புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் 4458, பக்கம் 54, தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்திகள். தலைப்பு: உங்களைக் குறித்தும் சபையைக் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். இங்கு தேவனுடைய பரிசுத்த ஆவியின் செயல்பாட்டிற்கும் பரிசுத்தமில்லாத ஆவிகளாகிய விழுந்து போன ஆவிகளின் செயல்பாட்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை கவனிக்கலாம். இரண்டு விஷயங்களிலும், அதாவது இரண்டு பக்கத்திலும் எந்த அளவுக்கு அந்த நபர் தனது சொந்த சித்தத்தை விட்டுக் கொடுக்கின்றாரோ அவ்வளவாய் ஆவியின் கட்டுப்பாடும் காணப்படும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக மனுக்குலமாகிய நாம் அனைவரும் நம்மை முற்றிலும் அர்ப்பணிக்க, ஒப்பு கொடுக்க இயற்கையாகவே பயம் கொண்டுள்ளோம். இப்படியான சுபாவம் இல்லையெனில் சந்தேகத்திற்கிடமின்றி இன்று முழு உலகமும் அல்லது பெரும்பான்மையானவர்கள் விழுந்து போன ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் போயிருந்திருப்பார்கள். ஆவியுலக ஊடகர்கள் கூட தங்கள் சித்தத்தை பகுதியளவே ஒப்புக் கொடுத்துள்ளபடியால் முழுமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆவிகள் வலியுறுத்துகின்றன. முழுமையாக சித்தத்தை ஆவிகளுக்கு ஒப்புக் கொடுத்து இதனால் தீய ஆவிகள் முழு அதிகாரத்தையும் எடுக்க ஒப்புக் கொடுப்பது என்பது மாபெரும் அபாயம் என ஆவியுலக இடையீட்டாளர்களுக்கு ஆவியுலக புத்தக வெளியீடுகளில் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அந்தோ பரிதாபமான ஆவியுலக இடையீட்டாளர்கள்! இவர்கள் தங்கள் மூலம் தொடர்பு கொள்ளும் அனைத்து ஆவிகளும் பொல்லாத ஆவிகள் என்றும், பிசாசுகள், விழுந்து போன ஆவிகள் என்றும், மனிதர் போன்று வேஷம் தரித்த ஆவிகள் என்றும், நம்முடைய மரித்த நண்பர்கள் போன்று வேஷம் போடும் ஆவிகள் என்றும் அறியாமல் இருக்கிறார்கள். புருஷர்களும் மனைவிகளும் கூட தங்களுடைய சித்தங்களை ஒருவருக்கொருவர் முற்றிலும் ஒப்புக் கொடுக்க துணியும் விஷயத்திலும் பாதிப்புக்கேதுவான ஆபத்தில்லாமல் இல்லை. பெற்றோர்களும் கூட தங்களுடைய பிள்ளைகளின் விஷயத்தில் பிள்ளைகள் தங்களுக்கென்று சொந்த சித்தம் வைக்காத அளவுக்கு அவர்களை கட்டுப்படுத்த வற்புறுத்த முயற்சிக்க கூடாது. பிள்ளைகள் எவ்வளவாய் கட்டுப்படுத்துகிறார்களோ அவ்வளவாய் பெற்றோர்கள் அவர்களை பாதிப்புக்குள்ளாக்கி அவர்களின் தனிமனித பண்புகளை குலைத்து போட்டு விழுந்து போன ஆவிகள் எளிதில் அவர்களை வஞ்சிக்கும் நிலையில் உள்ளாக்கி விடுவார்கள். நாம் நம்மை முற்று முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டிய ஒரே ஒருவர் கர்த்தரானவர். இவரே தம்மிடத்தில் முழுமையாக சித்தத்தை ஒப்பு கொடுக்கும்படி அழைக்கிறார். மேலும் நாம் அவருடைய நாமத்தினால் அவருடைய ஸ்தானாதிபதிகளாக இருந்து நமது பிள்ளைகளையும் நமது நண்பர்களையும் நமது அயலகத்தாரையும் கர்த்தரிடத்தில் தங்கள் இருதயத்தை முழுமையாக ஒப்பு கொடுக்கும்படி அழைக்கலாம். எந்த அளவுக்கு சித்தங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கப்படுகின்றதோ அந்த அளவுக்கு ஒப்பு கொடுத்தலும் அதிகமாயிருக்கும். அத்தகைய அனுபவமும் மிக ஆசீர்வாதமாயிருக்கும். அதாவது கர்த்தருடைய வேலைகளில் அதிகம் பயனுள்ளவர்களாகவும் இருப்போம். இதுவே ஆவியினாலே நிறைந்து உங்களை பரிசுத்தப்படுத்தி முற்றிலுமாக கர்த்தருக்கென்று ஒப்புக்கொடுங்கள் என்ற பரிசுத்த பவுல் அவர்களின் புத்திமதியில் உள்ள சாராம்சமாகும். இந்த அர்ப்பணிப்பு அல்லது சித்தத்தை ஒப்புக் கொடுக்கும் அளவிற்கு ஏற்ப நாம் கர்த்தருடைய வேலைக்கு, சத்தியத்தின் வேலைக்கு, மந்தையின் வேலைக்கு ஆயத்தமாயிருக்கும் கருவிகளாக பயன்படுத்தப்படலாம். கர்த்தருக்கென்று முழுமையாக சுயத்தை அர்ப்பணிக்கும் விஷயத்திலும், ஆவியில் நிரப்பப்படும் விஷயத்திலும், சுயத்தை வெறுமையாக்கும் விஷயத்திலும், உலகத்திற்கும் அதன் திட்டத்திற்கும் அதன் சித்தத்திற்கும் அதன் வேலைகளுக்கும் மரிக்கும் விஷயத்திலும் பரிசுத்த பவுல் சிறந்த முன்மாதிரியாக விளங்குகிறார். ஆமேன்.